Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமைங்க. பொதுவாக வியாழக்கிழமை அப்படின்னாலே வீடு க்ளீன் பண்ணுறது, பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுற வேலைலாம் நடக்கும். வியாழக்கிழமை அப்படின்னாலே வேலை அதிகமாக இருக்குங்க. மாதத்துக்கு ஒரு தரம் நான் வீடு இப்படி தாங்க மாப் போடுவேன். பக்கெட் வந்து உடஞ்சி போயிடுச்சுங்க. இது வந்து ஸ்பின் மாப்பு, பக்கெட் உடஞ்சி போச்சு. புதுசாக ஆர்டர் போட்டிருக்கிறேங்க. அதனால் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு தரம் இப்படி தாங்க வீடு துடைப்பேன். அதாவது பச்சை கற்பூரம், கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு பேக்கெட் ஷாம்பு, 1 ரூபாய் ஷாம்பு, அது எந்த ஷாம்புவாக இருந்தாலும் போட்டு மாதத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி வீடு துடைக்கும் போது வீடு நல்லா க்ளீனாக இருக்குங்க. அந்த பூச்சி கீச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். மற்றபடி அடிக்கடிக்கு ஒன்று ஒரு நாள் வீடு துடைச்சாலும், வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீடு துடைச்சாலுமே வந்து லைசால் யூஸ் பண்ணுவேன். மாதத்துக்கு ஒரு தரம் இந்த மாதிரி வீடு துடைப்பேங்க. இப்போ வந்து அழகாக வாசலில், நில வாசலில் வந்து அரிசி மாவுனால் கோலம் போட்டுக்கிறேங்க. எப்போவுமே நிலவாசலில் ஒரு தாமரை பூவும் ஷட்கோண கோலம் இருக்கிற மாதிரி போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் 8 இதழ்கள் கொண்ட தாமரை பூ வாசலில் இருக்கணுங்க. இது வந்து ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அன்றைக்கி தாங்க செய்வேன். இது வந்து ஒன்று டு ஒரு நாளெல்லாம் செய்ய மாட்டேன். வியாழக்கிழமை செஞ்சேன் அப்படின்னா இது நடுவில் போயிடுச்சு அப்படின்னா கோலமாவு கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கோலம் போட்டுப்பேன். அதே போல் நிலவாசலும் வந்து வாரத்துக்கு ஒரு தரம் தாங்க மஞ்சள் குங்குமம் வைப்பேன். ஒரு சிலர் சொல்கிறாங்க வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை 2 தரம் செய்யணும்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வாரத்துக்கு ஒரு தரம் வியாழக்கிழமை செஞ்சேன் அப்படின்னா அடுத்த வியாழக்கிழமை செய்வேன். இதுக்கு நடுவில் ரொம்ப விசேஷமான நாட்கள் ஏதாவது வந்தது அப்படின்னா அதுக்கு அன்னைக்கு வந்து நிலவாசலில் சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பேங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு தரம் பச்சை பச்சைன்னு மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது அந்த வாசல் பக்கத்துக்கு அவ்வளோ ஒரு தெய்வீக கடாட்சமாக இருக்குங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கு தான் இதை செஞ்சுப்பேங்க. என்னதான் நம்ம இங்கே வந்து கோலம் போட்டிருந்தாலும் மிதித்து மிதித்து அது ஒரு நாள் 2 நாள் இருக்கிறது கூட கஷ்டங்க. நடுவில் அதனால தான் நான் கோலம் போடுறதே கிடையாது. நடக்கிறதுக்கு நடுவில் இடம் விட்டுட்டு இந்த சைடு அந்த சைடு அழகாக கோலம் போட்டுப்பேங்க. இது வந்து சாயந்தரம் 5 to 8 Kubera காலம் இல்லையா? இப்போ நம்ம தங்கம் சேர்வதற்கு ஒரு பரிகாரம் செஞ்சுட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து 3வது வாரங்க. எங்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி குபேரர் ஃபோட்டோ ப்ளஸ் வந்து காமதேனுவோடு இருக்கிறதுங்க. அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு எல்லா அலங்காரமும் பண்ணி வச்சுட்டு இருக்கிறேங்க. மகாலட்சுமி தாயார், பெருமாள், அதே போல் குபேரர் க்ரீன் கலரில் வந்த ஒரு சிலை வச்சுருக்கிறேன். லக்ஷ்மி குபேரரோட இருப்பாங்க. இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு முதல்ல வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றணும். எப்போவுமேங்க நம்ம பூஜை அறையில் எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக வச்சுருக்கிறோமோ அதே போல் நிலவாசலும் சுத்தபத்தமாக இருக்கணும். நிலவாசலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் நிலவாசலில் வந்து அதிதேவதைகள் இருப்பாங்க, வாக் தேவதைகள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களெல்லாம் நல்லபடியாக அவங்கள கும்பிட்டுட்டு அவங்க அனுமதியோடு வந்து பூஜை அறையில் நம்ம எல்லா தீபம் ஏற்றணும். இப்போ வந்து குபேர தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு சின்ன பிளேட்டில் பச்சரிசி, பச்சரிசிக்கு மேலே குபேர தீபம். அதில் வந்து நெய் விட்டுறது ரொம்ப நல்லது. நெய் இல்லாத பட்சத்தில் இது சுத்தமான நல்லெண்ணெய்ங்க. 5 ரூபா நாணயம் தீபத் எல்லா விளக்குலையுமே வந்து 5 ரூபா நாணயம் போட்டு தீபம் ஏற்று. இது எதுக்கு அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. நீங்கள் 5 ரூபா நாணயம் தீபத்தில் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றிட்டு வர வர சொந்த வீடு கண்டிப்பாக அமையுங்க. இப்போ ஏற்கனவே வீடு இருக்குது, எங்களுக்கு இன்னொரு வீடு வேணும், இன்னொரு இடம் வாங்கணும் அப்படின்றவங்க விளக்குக்கு கீழே 5 ரூபா நாணயம் வைக்கலாம். இந்த ரெண்டு இடத்துலையுமே வைக்கலாமான்னா ரெண்டு இடத்துலையுமே கூட வைக்கலாங்க. விளக்கு கீழேயும் 5 ரூபா நாணயம் வைக்கலாம், எண்ணெய்க்குள்ளேயும் 5 ரூபா நாணயம் போட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா இது வந்து போன வாரம் செஞ்சு வச்சதுங்க. அந்த லெமன் வந்து வாடவும் இல்லை வதங்கவும் இல்லை, அப்படியே இருக்குது. இப்போ அதில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து போட்டு காசு, தங்க நாணயம், அதே போல் ஒரு வெள்ளி நாணயம் ஒன்று வச்சுருந்தேன். அதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் பன்னீரில் கழுவிட்டு மறுபடியும் அதையே யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. நான் வந்து எனக்கு செடிகள் இருக்குது அப்படின்றதுனால செடியில் போட்டுறேன். இப்போது புதுசாக செஞ்சு வைக்கிறதுக்கு கொஞ்சம் வேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து ஒரு லெமனு, எப்பவும் போல தாங்க வேப்பிலை, லெமனு, தங்க நாணயம், வெள்ளி நாணயம், 1 ரூபா நாணயம். தங்க நாணயம் இருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாதுங்க. இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்ம எது கூட போட்டு வைக்கிறோமோ அது வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படின்றவங்க 1 ரூபா நாணயம் கூட போட்டுக்கலாம். வேப்பிலை, ஏதாவது நம்மக்கிட்ட இருக்கிற நாணயங்கள், ஒரு லெமனு, அதே போல் வந்து நான் துளசியும் ஆட் பண்ணிக்கிறேங்க. துளசி போட்டுக்கினா ரொம்ப நல்லதுங்க. துளசி கூட எந்த பொருள் நம்ம போட்டு வைக்கிறோமோ அது பல்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இன்றைக்கி வந்து 7 பூ, வெள்ளைப்பூ எந்த பூ வேணால் சேர்த்துக்கலாம். மல்லிப்பூ சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனக்கு முதல் வாரம் மல்லிப்பூ போட்டேன்னா ரெண்டாவது வாரம் மல்லிப்பூ கிடைக்கல, மூணாவது வாரம் மல்லிப்பூ கிடைச்சிருக்கு. அதையும் போட்டுட்டு அதை எடுத்து நம்ம லக்ஷ்மி தாயார் பக்கத்தில் வச்சுட்டு நம்ம ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, இந்த மாதிரி மகாலட்சுமியோட ஸ்தோத்திரம் என்ன தெரியுதோ அதை சொல்லலாம். 27 தரம் சொல்லலாங்க. அதிகபட்சம் குறைந்தபட்சம் 27 தரம், அதிகபட்சம் 108 தரம் கூட சொல்லலாம், 1008 தரம் கூட சொல்லலாங்க. அது நம்மளுடைய விருப்பம், நேரத்தை பொறுத்ததுங்க. இப்போ நிலவாசலில் ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு வச்சுட்டு அதில் ரெண்டு ரெண்டு கல்கண்டு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வியாழக்கிழமையில தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா, ஏன்னா வியாழக்கிழமை தான் விளக்கு சாமான்லாம் தேய்ச்சி புதுசாக நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா. ரெண்டே ரெண்டு கல்கண்டு அதில் போட்டு தீபம் ஏற்றிட்டே வர வர அந்த கல்கண்டு எப்படி கரையுதோ அந்த தீப ஒளியில் அந்த சூட்டில் கரையுதோ அது போல் நம்மளுடைய கடனெல்லாம் கரைஞ்சிடும், நம்மளுடைய கஷ்டமெல்லாம் கரைஞ்சிடும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றிட்டு ஒரு கப் சாம்பிராணி ஏற்றி வச்சு நம்மளுடைய நிலவாசலில் இருக்கிற குலதெய்வத்தையும் அதிதெய்வதைகளையும் வழிபாடு செஞ்சுட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு இப்போ வந்து பூஜை அறைக்கு போயிட்டு தீபம் ஏற்ற போகிறோங்க. இந்த தீபம் ஏற்றும் போது கரெக்டாக மணி வந்து 5:30 ஆயிடுச்சுங்க. என்னதான் 5 மணிக்கு நம்ம ஆரம்பித்தாலுமே 1/2 an hour ஆகிடுங்க. அந்த பூஜையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளே மணி ஒரு 6:30லேருந்து 7 கூட ஆகிடுங்க. டைம் இருந்தது அப்படின்னா பொறுமையாக செய்வேன். டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் எல்லாமே ஒரு 27 தடவை மந்திரம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு கடகடன் வேலையை முடிச்சிடுவேங்க. அதே போல் இப்போ நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டேன்னா அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கீழே தான் நான் வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னா நம்ம அப்போ தான் அர்ச்சனை பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால கீழே இறக்கி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து 2 குத்து விளக்கம் ஏற்றி வச்சுட்டு குபேர விளக்கம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கணுங்க. இன்றைக்கி நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தா பால் பாயசம் செஞ்சு வச்சுருக்குறேங்க. மாம்பழம் இப்போ சீசன் அப்படின்றதுனால எல்லா பூஜையிலுமே கண்டிப்பாக ஒரு மாம்பழம் வந்துருங்க. ஒரு மாம்பழம் வச்சுருக்கிறேன். 2 பக்கம் தீபம் ஏற்றிக்கிறேன். தீபம் ஏற்றும் போது நம்ம மகாலட்சுமி தாயாரோட மந்திரங்கள் சொல்லலாம், குபேரரோட மந்திரங்கள் சொல்லலாம். நான் வந்து ஓம் குபேராய யக்ஷாய வைஷ்ரவனாய தனதானியாதிபதையே தனதானிய சம்ருத்திமே தேகி தாபய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு 27 தரமும், ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து ஒரு 108 தரமும் சொல்லி நல்லபடியாக வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. தங்கம் சேரணும் அப்படின்றது என்னுடைய ஆசை தான். யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்கள். ஆனால் தங்கம் வாங்குறதுக்கான சோர்ஸ் எனக்கு இருக்கான்னு கேட்டால் 1% கூட இல்லை அப்படின்றது தான் நிஜமான உண்மை. ஆனால் நம்பிக்கையோடு செய்கிறேங்க. நம்பிக்கை அப்படின்றது எல்லா ஒரு பூஜையிலுமே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த பரிகாரத்தை வந்து நிறைய பேர் செஞ்சு பலன் கண்டதாக சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நேரடியாகவே நான் பார்த்துருக்குறேங்க. அதனால தான் அவ்வளோ நம்பிக்கை அந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் செஞ்சுருக்கதா கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் நான் கூட செஞ்சுருக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏன்னா 7 வாரம் இது ஒரு சேலஞ்ச் மாதிரி தான் எடுத்து செஞ்சிட்டு இருக்கிறேங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க இதை வந்து மற்றவங்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு பலிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பலிக்காது பலிக்கும் அப்படின்லாம் கிடையாது. நல்ல எண்ணத்தோட தான் சொல்கிறேன். இது செஞ்சு யாருக்காவது ஒருத்தர் பலன் கிடைச்சிது, யாராவது ஒருத்தர் தங்கம் வாங்கினாங்க அப்படின்னா அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே. என்னால் வாங்க முடியலைன்னா கூட இந்த பரிகாரம் செஞ்சால் எனக்கு இது கிடைச்சிது, இந்த 1 கிராம் வாங்கினேன், 1/2 கிராம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க. இப்போ நகை விற்கிற விலையெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் எந்த விலை விற்றாலுமே நகை அப்படின்றது வந்து ஆடம்பரத்துக்கோ அழகுக்கோ மட்டும் இல்லைங்க. அது வந்து ஒரு முதலீடு மாதிரி. நமக்கு ஒரு அவசரத்துக்கு யார்கிட்டயும் போய் கடன் வாங்கக்கூடாத சூழ்நிலை இருக்கணும் அப்படின்னா நகை இருந்ததுன்னா நம்ம எடுத்து போய் அடமானம் வச்சு நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு பணம் வரும்போது அந்த நகையை மீட்டு வந்துருக்கலாம். அது ஒரு முதலீடு மாதிரி தான். முக்கால்வாசி இந்த மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நகை அப்படின்றது அழகு, ஆடம்பரம் இதெல்லாம் தாண்டி ஒரு முதலீடு, ஒரு அவசரத்துக்கு உதவுற ஒரு பொருள் அப்படின்னா அது தங்கம் தாங்க. இது எல்லாருமே உண்மை அப்படின்னு தான் ஒத்துக்கணும். இது யாரெல்லாம் உண்மை அப்படின்னு சொல்கிறீங்க எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஒரு குபேர பானை ரெடி பண்ணி வச்சு அதில் வந்து ஃபுல்லாக காயினை நிறச்சி வச்சுருக்கிறேன். அது வந்து அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. ஓம் குபேர லக்ஷ்மியே நமக, ஓம் குபேராய நமக, ஓம் குபேர லக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக. இந்த மாதிரி நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். ஓம் யக்ஷராஜாய வித்மஹே வைஸ்ரவணாய தீமஹி தன்னோ குபேர பிரச்சோதயாத். இது குபேரரோட காயத்ரி மந்திரம். இதையும் சொல்லலாங்க. இதை நம்ம சொல்ல சொல்ல இதெல்லாமே எங்களுக்கு சொல்ல தெரியாதுங்க அப்படின்னா ஓம் குபேராய நமக. நம்ம எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதுக்கு முன்னாடி ஓமும் கடைசியில் நமக அப்படின்னு போட்டால் அது ஒரு மந்திர வார்த்தைங்க. இப்போ குபேரரை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஓம் குபேராய நமக. மகாலட்சுமியை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஓம் மகாலட்சுமியை நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். எந்த தவறுமே கிடையாதுங்க. இது இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும், இது செஞ்சாதான் கிடைக்கும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. நம்ம மனசார எதை செய்கிறோமோ அதை திருப்தியாக செய்யணும், அதை மட்டும்தாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய மாற்று கருத்துக்கள்லாம் இருக்குது. இது செஞ்சால் உடனே தங்கம் கிடச்சிருமா, தங்கம் விற்கிற வலையில் ஒரு ஒரு லெமனும் ஒரு ஒரு வெள்ளி கிணத்துல லெமனும் பூவும் போட்டு வச்சா உங்களுக்கு வந்து தங்கம் கிடச்சிருமா அப்படின்னு நிறைய பேர் குதர்க்கமாக பேசுகிறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. பேசுகிறவங்க என்ன வேணால் பேசிட்டு போட்டாங்க, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. நாம் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு வழிபாடு செய்கிறோம். எனக்கெல்லாம் வந்து பூஜை அறையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ தாங்க மனசு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எதை பற்றின நினப்பும் இருக்காதுங்க. நடக்குது நடக்கலை அப்படின்றது செகண்ட் ஆப்ஷன். நடக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் செய்கிறோம். நம்ம செய்கிற எல்லா பரிகாரமும் நமக்கு கை கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைதாங்க. அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ நிறைய பரிகாரங்கள் இருக்குது. எல்லா பரிகாரம் நம்ம செய்கிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. ஒரு சில பரிகாரத்தை பார்த்தோன்னே நமக்கு செய்யணும்னு தோணும், அதை நாம் செய்வோம். செய்கிற ஒரு சிலருக்கு உடனே நடக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் கால தாமதமாகும், ஒரு சிலருக்கு ரொம்ப நாட்களாகும், ஒரு சிலருக்கு நடக்கவே நடக்காது. அது நம்மளுடைய கர்ம வினைகளின்படி தான் நமக்கு நடக்கும் இல்லைங்களா? ஸோ எதுவுமே வந்து ஒரு நம்பிக்கையின் பேரில் செய்கிறது தாங்க. ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டில் சந்தோஷம் நிம்மதி எப்போவுமே நிலச்சிருக்கணும். சந்தோஷமும் நிம்மதியும் நிலச்சிருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் சந்தோஷமாக இருக்கணுங்க. எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருள் அப்படின்றது பரிபூரணமாக கிடைக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் எல்லா வீட்டில் இருக்கிற பெண்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறிதாங்க. எந்த வீட்டில் பெண்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். இது நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போனதுங்க. அந்த அளவுக்கு வழிபாட்டிற்கும் பெண்களுக்கும் அதீத ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது, குபேர பகவானை வழிபாடு செய்கிறது, குரு பகவானை வழிபாடு செய்கிறது, இவங்க வழிபாடெல்லாம் நமக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. செல்வ வளம் அப்படின்னா அது பணம் மட்டும் கிடையாதுங்க. மகாலட்சுமி வந்து 8 ரூபங்களை அஷ்டலட்சுமிகளாக வலம் வர்றாங்க. ஒவ்வொரு லட்சுமியும் ஒவ்வொரு விதமான செல்வத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். அதனால் நம்ம மகாலட்சுமியை வழிபாடு செய்யும்போது அஷ்ட ஐஸ்வர்யமும் நம்மை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இது எல்லாத்தையும் பெறுவதற்கு பெண்கள் இந்த பூஜையை ரொம்ப எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கலாங்க. வியாழக்கிழமை செஞ்சாலும் சரி, வெள்ளிக்கிழமையில செஞ்சாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செஞ்சாலும் சரி, என்னைக்கு வழிபாடு செய்கிறீங்களோ பெண்கள் சந்தோஷமாக வழிபாடு செய்யுங்க. அந்த சந்தோஷமே உங்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றி கொடுக்குங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டுங்க. எப்போவுமே கற்பூர ஆரத்தி காட்டும்போது அதில் 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. உண்மையிலே அதுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வருதுங்க. நம்ம நிலவாசலேருந்து கேட்டுலேருந்து காமிச்சிட்டு வந்து நிலவாசல் காமிச்சிட்டு நம்ம ரூமில் இருக்கிற ஒவ்வொரு அறையிலும் காட்டணும், ஒவ்வொரு மூலை முடுக்கலையும் காட்டணுங்க. மணி அடித்து இந்த தீப ஒளியை நீங்கள் ஒவ்வொரு மூலை முடுக்கிலையும் காட்டும்போது வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் வெளியே போயிடும். கெட்ட சக்திகளுக்கு அந்த மணியோட சத்தமும் இந்த கிராம்பு கற்பூரத்தோட வாசமும் பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வாரத்தில் ஒரு தரமாவது இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. வாரத்தில் ஒரு தரமாவது சாம்பிராணி போகிறது நல்லது. இப்போ வர சாம்பிராணி எல்லாமே உண்மையான சாம்பிராணியான்னு கேட்டால் அது சந்தேகமாக தான் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க வந்து சாம்பிராணி போடாத, அதனால் அலர்ஜி வருது, அது உண்மையிலே வந்து மூலிகை சாம்பிராணி கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் 2 ஊதுவத்தி மட்டும் ஏற்றி வைக்கிறேன். வாரத்தில் 2 நாள் மட்டும் கற்பூர அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி நிலவாசலில் ஏற்றி வைப்பேங்க. இப்போ தீபமெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நான் அந்த தீபத்தை பார்க்கும்போது அந்த தீப ஒளியில் எனக்கு என்னமோ ஒரு மாதிரியாக தெரிஞ்சுதுங்க. அது என்ன அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு க்ளோஸ்அப்லேயும் காட்டுறேங்க. இப்போ தீபம் இது எதேச்சியாக தாங்க பார்த்தேன் நான். தீப ஒளியில் பாருங்கள், அது என்ன அப்படின்றத என்னால் வந்து கன்ஃபஸே பண்ண முடியலைங்க. ஒரு தாமரை இதழ் மாதிரி இருக்குது. அந்த இதழுக்குள்ளே தீபம் எரியிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றத, ஏன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரியாக தெரியும், பார்க்குற உங்களுக்கு ஒரு மாதிரியாக தெரியும். அதனால் உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் உத்து பார்க்கும்போது தீபத்துக்குள்ளே தீபம் எரியிற மாதிரி ஒரு தாமரை பூ மாதிரி வந்து அதுக்குள்ளே வந்து லைட்டாக தீபம் எரியிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு தெரிஞ்சது. அது எனக்கு சரியாக தெரியலைங்க. ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி பூஜை பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரு வாரமாக நான் மைண்டு சரியில்லாமல் தாங்க இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. என்ன அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வீடியோலேயும் சொல்லியிருக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து நல்லா முழிப்பு வந்துடுச்சு, நல்லா பாலெல்லாம் குடிக்கிறா, சுற்றி பார்க்குறா. ஆனால் என்ன ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னா அப்பா அம்மாவை தேடுறா. குழந்தை அப்பா அம்மா கிட்டவே இருந்தது, பால் குடிச்சிட்டு இருந்த குழந்தை இப்போ வந்து அவளுக்கு இந்த ரொம்ப தெரிஞ்ச ஃபேஸ் எதுவுமே பக்கத்தில் கிடையாது. ஆயா தாத்தா இருந்தால் கூட அவங்க வந்து ரொம்ப அடிக்கடிக்கு பார்த்ததில்ல பாப்பா, அவள் தனியாக தானே இருந்தா. ஸோ தெரிஞ்ச ஃபேஸ் ஒன்றுமே இல்லை அப்படின்றதுனால தேடுறா. அதுவும் மனசு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. அந்த குழந்தையோட அப்பா அம்மா தான் தெய்வங்களாக இருந்து அந்த 2 குழந்தைங்களும் பார்த்துக்கணும். அவங்கள வந்து கஷ்டப்படாமல் அவங்க தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள பிரார்த்தனை தான் பண்ணிக்க முடியும். அந்த 2 நல்ல ஆத்மாக்களும் அவங்களுக்கு வந்து சாந்தி கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாங்க. வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால்? இதை தான் பண்ண முடியும். இந்த ஒரு வாரமாக என்னுடைய பிரார்த்தனை இதுவாக தாங்க இருந்தது. அந்த பாப்பா நல்லபடியாக ஆயணும், அவங்களுடைய 2 ஆன்மாக்களுக்கும் ஆத்ம சாந்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேங்க. பாப்பா போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசையாக தான் இருக்குது. அவள் வந்து ஐசியூவில் தான் இருக்கிறா, யாரையும் அலோவ் பண்ணுறது கிடையாதுங்க.
ஒருவேளை அவள் வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வந்து அந்த அப்டேட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஓரளவுக்கு மனசுக்கு கொஞ்சம் திருப்தி இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி வந்து பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் செஞ்ச பூஜைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.